எப்போதுமே இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், பிசினஸ் ஐடியாஸ், ஏதாவது கம்பெனியோட சக்சஸ் ஸ்டோரி பத்தி பார்த்திருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாரையும் இசையால கட்டி போட்ட இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் சக்சஸ் ஸ்டோரி பத்தி தாங்க பார்க்க போறோம். ஏ ஆர் ரஹ்மானோட சக்சஸ் எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் எப்படி வளர்ந்து வந்தாரு, என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்னு நம்ம சேனல் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஏ ஆர் ரஹ்மான் ஒரு நல்ல இசையமைப்பாளர்னு தெரியும் இல்லைங்க. இந்தியா சினிமாக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷனே சொல்லலாம். இவர் வாங்காத விருதுகளே கிடையாதுங்க. இப்ப இருக்கக்கூடிய இளம் இசை அமைப்பாளர்களுக்கு கூட இவர் தான் இன்ஸ்பிரேஷன். தனது பாடல்கள் மூலமா இந்த உலகத்தையே கட்டி போட்டிருக்காருங்க. வாங்க இவரோட ஜேர்னி பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஏ ஆர் ரஹ்மான் சார் அவரோட 4 வயசுல இருந்தே பியானோ கத்துக்க ஆரம்பிச்சாரு. அவரோட அப்பாவும் ஒரு இசையமைப்பாளரா இருந்திருக்காராம். ஏ ஆர் ரஹ்மான் சாருக்கு 9 வயசு ஆகும்போதே அவரோட அப்பா தவறிட்டாரு. அதுக்கப்புறமா ஏ ஆர் ரஹ்மான் சார் அவரோட அப்பாவோட இசைக்கருவிகளை வாடகைக்கு எடுத்தாரு. அதுக்கப்புறமா அவர் அவங்க அம்மாவோட அரவணைப்புல தாங்க வளர ஆரம்பிச்சாரு. இவங்க ஃபேமிலி சுச்சுவேஷனை சமாளிக்க சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா கீபோர்ட் பிளேயரா ஒர்க் பண்ணிட்டு வந்தாரு. அதுக்கப்புறமா ஃபுல்லா மியூசிக்ல கான்சென்ட்ரேஷன் பண்றதுனால ஸ்கூலுக்கு போறதையே அவர் விட்டாரு. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ரூட் அப்படிங்கிற ஒரு பேண்டை உருவாக்குனாரு. அதுக்கப்புறமா நேமசிஸ் அப்படிங்கிற ஒரு ராக் குரூப்பையும் உருவாக்குனாரு. அதுக்கப்புறமா அவர் நிறைய ஆட்ஸுக்கு இசையெல்லாம் அமைக்க ஆரம்பிச்சாரு. 1992ல டைரக்டர் மணிரத்னத்தை மீட் பண்ணாரு. அவரோட ரோஜா படத்துக்கு நம்ம ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சாரு. அந்த படமும் ஹிட்டாச்சு, அந்த பாட்டும் ஹிட்டாச்சுங்க. இதுக்காக நம்ம ஏ ஆர் ரஹ்மான் சார் தேசிய விருதும் வாங்கினாரு. அதுக்கப்புறமா இசை புயலுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சுங்க. பல படங்களுக்கு அவர் இசையமைக்க ஆரம்பிச்சாரு. பம்பாய், கருத்தம்மா, காதலன், மிஸ்டர் இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் அவர் இசையமைக்க ஆரம்பிச்சாரு. இந்த படங்கள் மூலமா ஏ ஆர் ரஹ்மான் சார் நிறைய வெற்றிகளையும் கண்டாரு. ராம்கோபால் வர்மா இயக்கிய ரங்கிலா படத்தின் மூலமா பாலிவுட்டுக்கு அறிமுகமானாரு. தில் தே தாஸ் போன்ற படங்களுக்கு அவர் இசையமைச்சு அதுலயும் வெற்றிகளை கண்டாரு. ரங் தே பசந்த், லகன் அப்படின்னு நிறைய படங்களுக்கு பாலிவுட்ல இசையமைச்சு ஹிட்டும் கொடுத்தாரு. ஜகவ்தேவ் அக்தர், குல்சார், வாலி அப்படின்னு நிறைய இசை பாடகர்கள் கூட பணியாற்றினாரு. அதுக்கப்புறமா அவரோட சொந்த கேபிளான KM மியூசிக்கை ஆரம்பிச்சாரு. அவரோட ஹாலிவுட் படமான கப்பல் ரெஸ்டாரண்ட் படத்துக்கு இசையமைச்சாரு. அவரோட பாடல்களுக்கு நிறைய ஸ்கோரும் வந்துச்சு. இதுக்காக லண்டன்ல BMI அப்படின்னு ஒரு லண்டன் விருதையும் பெற்றாரு. ஸ்லம்டாக் மில்லியனர் அப்படின்னு ஒரு திரைப்படத்துக்கு அவருக்கு கோல்டன் குளோப் அப்படின்னு ஒரு விருதும் 2 அகாடமி விருதும் வாங்கியிருக்காரு. அவர் ஒரு நல்ல இசையமைப்பாளர் மட்டும் இல்லாம சிறந்த பாடகரும் ஆனாரு. அவரு காதலன் திரைப்படத்துல ஊர்வசி, மாதுஜே ஜலாம் அப்படின்னு நிறைய பாடல்களை பாடினாரு. இப்ப வரையுமே அவரு நிறைய பாடல்களை பாடிட்டு வராரு. இந்தியால ஒரு சிறந்த இசைக்கலைஞரா இருக்காரு. இவரோட பாடல்கள் சிட்டில மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன கிராமங்களுக்கு கூட இவரோட பாடல்கள் மூலமா வரவேற்பை கொடுத்திருக்காருன்னே சொல்லலாம். முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவரோட அகராதியிலே இல்லைங்க. எப்பவுமே முடிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இருப்பாரு. அதுக்கேத்த மாதிரி தான் தமிழ் சினிமாலையும் சரி, ஹிந்தி சினிமாலையும் சரி அவருக்கு வந்த தடைகளை உடைச்சி எரிஞ்சாரு. இவரால அறிமுகமான நிறைய சிங்கர்ஸும் இருக்காங்க. நிறைய சிங்கர்ஸை இவர் மூலமா அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. இவர் அறிமுகப்படுத்திய சிங்கர்ஸ் கூட நிறைய தேசிய விருதும் இவரால வாங்கியிருக்காங்க. 6 தேசிய விருதுகளையும் ஒரு பாஃப்டா விருதையும் வாங்கியிருக்காரு. இந்தியாவிலேயே அதிகமா பிலிம்ஃபேர் அவார்டு வாங்கினதும் இவர் தாங்க. மொத்தமா 36 பிலிம்ஃபேர் அவார்டுகளை வாங்கியிருக்காரு. இதுக்கப்புறமா முத்தமிழ் அறிஞர் கலைஞரோட இந்த பாட்டுக்கு கூட நிறைய இசையமைப்பாளர்கள் கூட சேர்ந்து இசையும் அமைச்சிருக்காரு. தான் உருவாக்குன இசையை எல்லாருக்குமே கொண்டு போகணும் அப்படிங்கறதுக்காக KM music இன்ஸ்டிடியூட்டை ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம சஞ்சய் ஆர்கெஸ்ட்ரா அதையும் ஆரம்பிச்சாரு. நிறைய குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாவே இவர் இசையும் கத்துத்தராரு. குத்துப் இ கிருப்பா அப்படின்னு ஒரு பாடல்கள் மூலமா அவரோட மாணவர்களுக்கும் அவர் சான்ஸும் கொடுத்திருக்காரு. நம்ம சச்சின் டெண்டுல்கர் கூட ஏ ஆர் ரஹ்மானோட சாங் கேட்டுட்டு தான் மேட்சுக்கே ஆட போவாராம். நிறைய சிஎம் கலெக்டர்ஸ் கூட அவங்களோட மன நிம்மதியை போக்குறதுக்காக ஏ ஆர் ரஹ்மானோட ஸ்டுடியோவுக்கு வந்துட்டு தான் போவாங்களாம். ஆஸ்கர் அவார்ட்ல இருந்து இப்ப இருக்கிற சின்ன சின்ன அவார்ட்ஸ் ஃபங்க்ஷனுக்கு கூட எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு தாங்க அவர் ஆரம்பிப்பாரு. அது மட்டும் இல்லாம நிறைய இன்ஸ்பிரேஷனாவும் அவர் பேசுவாரு. படமே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவரை டைரக்டர் அட்லி பிகில் படத்தின் மூலமா வர வச்சிருக்காரு. இவரு கொடுத்த பாடல்கள் எல்லாமே ஹிட்டு தாங்க. இவரு பாடின பாடல்கள் கூட ஹிட்டுனே சொல்லலாம். நீங்க ஏ ஆர் ரஹ்மான் சாங்க இப்போ வரையும் கேட்பீங்களா? என்ன பாட்டை கேட்பீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சக்சஸ் ஸ்டோரி பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.